தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சருக்கு நேர்ந்த பரிதாபம், பொதுமக்கள் சேறு வீச்சு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பெஞ்சல் புயல் தமிழகத்தை புரட்டி போட்டுவிட்டது. சென்னையையும் புரட்டி போட்டது. ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் வீடுகளுக்குள் தண்ணீர் இறங்கிவிட்டது. மேலும் பொதுமக்கள் உடைமைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறி பள்ளிகளிலும் வெளிப்புறமும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு வருகிறார். அவர் இருவேல்பட்டு என்ற பகுதிக்கு பொதுமக்களை பார்வையிட சென்றார். வெள்ளம் பாதித்த பகுதிக்கு சென்றார். ஆனால் பொதுமக்கள் அங்கே கோபத்துடன் இருந்தார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அமைச்சரை பார்த்தவுடன் கோபம் கொண்டு சேற்றினை அள்ளி அமைச்சர் மீது வீசினார்கள், கலெக்டர் மீதும் வீசினார்கள். இதனால் திமுகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் காவல்துறையினர் அமைச்சர் பொன்முடியை மீட்டு காரில் பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்பு தமிழகத்திலேயே அந்த மாவட்டத்தில்தான் அதிகமாக உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அமைச்சர் பொன்முடி வயதாகிவிட்ட காரணத்தினால் அவரால் அமைச்சக பணிகளை சரியாக மேற்கொள்ளவில்லை. விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருந்தும் கூட மழை வெள்ள பணிகளை, நிவாரணப் பணிகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சேற்றினை அள்ளி அமைச்சர் பொன்முடி மீது வீசினர். இதனால் அந்த இடத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.